எழுந்தான் தலைவன் பிரபாகரன், எழுந்தது புலிக்கொடி வானத்திலே.
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் டெல்லி நாடாளுமன்றத்தில் நமது உரிமையை நிலைநாட்ட உழைக்கும் மக்களின் போர்க்குரலாக பாராளுமன்றத்தில் ஒலித்திட தலைவர் பிரபாகரனின் இலக்கை ஏந்தி நிற்கும் செந்தமிழன் சீமானின் அன்பு தங்கை நமது திருப்பூர் நாடாளுமன்ற வேட்பாளர் மா கி சீதாலட்சுமி அவர்கள் உங்களிடத்தில் தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ள வந்து கொண்டிருக்கிறார். சின்னம் மறுக்கப்பட்டாலும் நல்ல எண்ணத்தோடு உங்களை காண வருகிறார்.
எழுந்தான் உலகெங்கும் புலி வீரன், எழுந்தோம் நெருப்பாய் வரலாற்றிலே.
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் டெல்லி நாடாளுமன்றத்தில் நமது உரிமையை நிலைநாட்ட உழைக்கும் மக்களின் போர்க்குரலாய் பாராளுமன்றத்தில் முழங்கிட தலைவர் பிரபாகரன் அவர்களின் இலக்கை ஏந்தி நிற்கும் செந்தமிழன் சீமான் அவர்களின் அன்பு தங்கை நாம் தமிழர் கட்சியின் நமது திருப்பூர் நாடாளுமன்ற வேட்பாளர் மா கி சீதாலட்சுமி அவர்கள் உங்களிடத்தில் தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ள வருகிறார். சின்னம் பறிக்கப்பட்டாலும் நல்ல எண்ணத்தோடு உங்களை காண வருகிறார். இதோ வருகிறார்.
பிறக்கும் பிறக்கும் இனி பொற்காலம், பிறக்கும் பிறக்கும் தனி தமிழீழம், உயிர் தெழுவோம். எழுந்தான் தலைவன் பிரபாகரன், எழுந்தது புலிக்கொடி வானத்திலே.
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் டெல்லி நாடாளுமன்றத்தில் நமது உரிமையை நிலைநாட்ட உழைக்கும் மக்களின் போர்க்குரலாக பாராளுமன்றத்தில் ஒலித்திட தலைவர் பிரபாகரனின் இலக்கை ஏந்தி நிற்கும் செந்தமிழன் சீமானின் அன்பு தங்கை நமது திருப்பூர் நாடாளுமன்ற வேட்பாளர் மா கி சீதாலட்சுமி அவர்கள் உங்களிடத்தில் தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ள வந்து கொண்டிருக்கிறார். சின்னம் மறுக்கப்பட்டாலும் நல்ல எண்ணத்தோடு உங்களை காண வருகிறார்.
எழுந்தான் உலகெங்கும் புலி வீரன், எழுந்தோம் நெருப்பாய் வரலாற்றிலே. பிறக்கும் பிறக்கும் இனி பொற்காலம், பிறக்கும் பிறக்கும் தனி தமிழீழம், உயிர் தெழுவோம், உயிர் தெழுவோம், மீண்டும் மீண்டும் உயிர் தெழுவோம்.
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் டெல்லி நாடாளுமன்றத்தில் நமது உரிமையை நிலைநாட்ட உழைக்கும் மக்களின் போர்க்குரலாக பாராளுமன்றத்தில் ஒலித்திட தலைவர் பிரபாகரனின் இலக்கை ஏந்தி நிற்கும் செந்தமிழன் சீமானின் அன்பு தங்கை நமது திருப்பூர் நாடாளுமன்ற வேட்பாளர் மா கி சீதாலட்சுமி அவர்கள் உங்களிடத்தில் தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ள வந்து கொண்டிருக்கிறார். சின்னம் மறுக்கப்பட்டாலும் நல்ல எண்ணத்தோடு உங்களை காண வருகிறார்.
எழுந்தான் உலகெங்கும் புலி வீரன், எழுந்தோம் நெருப்பாய் வரலாற்றிலே. பிறக்கும் பிறக்கும் இனி பொற்காலம், பிறக்கும் பிறக்கும் தனி தமிழீழம். உயிர் தெழுவோம், உயிர் தெழுவோம், மீண்டும் மீண்டும் உயிர் தெழுவோம், உயிர் தெழுவோம், உயிர் தெழுவோம், உயிர் தெழுவோம்.